அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது.
அம்மா, எனக்கு ஒரு கதை சொல்லுங்களேன்.
சரிம்மா, நான் ஒரு கதை சொல்கிறேன். சரிப்பா, நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்கிறேன், ரெண்டு பேரும் கேளுங்க, சரியா? அதாவது என்ன கதை அம்மா இன்னைக்கு சொல்ல போகிறேன், கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓ, தெரியலையா? அம்மாவே சொல்லிடுறேன். பாம்பும் விவசாயம். அது ஒரு அழகிய குளிர்காலம். ஒரு நாள் பாம்பு ஒன்று பனியில் விரைந்து உயிர் போய்விடுமோ என்ற நிலையில் சுருண்டு கிடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியே ஒரு விவசாயி ஒருவன் வந்துட்டு அந்த பாம்பினை பார்த்தான். இரக்க குணமுள்ள அந்த விவசாயி அப்பாம்புக்கு உதவிட நினைத்தான். பாம்பினை எடுத்து தன் மார்போடு அணைத்து அதனை சூடேற்றினான். விவசாயியின் உடல் சூடு பட்டதும் பாம்பு மெல்ல மெல்ல உணர்வு பெற்றது. அதற்கு நன்றாக உணர்வு வந்ததும் அது தன்னை காப்பாற்றிய விவசாயியை பலமாக கடித்து விட்டது. பாம்பு நஞ்சு ஏறி உயிர் போகும் நிலையில் இருந்த அந்த விவசாயி தன் செய்கைக்காக வருந்தினான். பாம்பை பார்த்து என்ன கேட்டான் தெரியுமா அவன்? ஏ நன்றி கெட்ட நாகமே, உன்னை காப்பாற்றி என்னையே கடித்து விட்டாயே, உன் குணம் தெரிந்தும் நான் உனக்கு உதவி செய்தேன் அல்லவா, அதற்கு இது சரியான தண்டனைதான் என்று கூறிவிட்டு அவன் இறந்து விட்டான். இதுலேருந்து என்ன உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, தீயவர்களுக்கு செய்யும் உதவி என்றைக்குமே தீமையாகத்தான் முடியும். கதை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
நீங்களும் இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் திரும்பவும் நாளைக்கு ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.